சாதனை பெண்கள். யார் அந்த சாதனை பெண்கள்? என்னை பொறுத்தவரையில் அனைத்து பெண்களுமே சாதனை பெண்கள்தான். ஆம், நாட்டில் சாதனை படைத்தவர்கள் ஏட்டில் இடம் பிடித்தவர்கள், வீட்டில் சாதனை படைத்தவர்கள். ஆம், ஒரு பெண் ஒரு மனைவியாக, ஒரு தாயாக, ஒரு தங்கையாக, ஒரு அக்காளாக, ஒரு அண்ணியாக, ஒரு மாமியாக ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு உருவத்திலும் ஒவ்வொரு விதத்திலும் சாதனை படைத்து கொண்டுதான் இருக்கின்றனர். ஆம், கணவனை இழந்த பெண் ஒருத்தி தன் குழந்தைகளின் பசியார கல் உடைக்கிறாள், மண் சுமைக்கிறாள், தன் குழந்தைகளை பசியை ஆற்றுகிறாள். அந்த இடத்தில் அவள் சாதனை அல்லவா? பசி என்னும் தீயை அணைத்து சாதனை படைக்கிறாள். இதைப்போல் ஒவ்வொரு உருவத்திலும் பெண் வீட்டில் சாதனை படைத்துக் கொண்டுதான் இருக்கின்றனர். என்னை பொறுத்தவரையில் அனைத்து பெண்களுமே சாதனை பெண்கள்தான். பெண்களை போற்றுவோம், பெண்மையை வாழ்த்துவோம்.